இந்த வீடியோவில் கமெண்ட் பற்றின அப்டேட் தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, உங்கள் வீடியோவில் யார் யார் கமெண்ட்ஸ் கொடுக்கலான்றதும் நீங்களே செலக்ட் பண்ணிக்கிறலாம். இது நிறைய க்ரியேட்டர்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த வீடியோஸில் கமெண்ட் செலக்ட் பண்ணுறீங்களோ அந்த வீடியோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க, எப்படி கமெண்ட் இருக்கணும்னு சொல்லிட்டு. இது மொபைல்லையும் இந்த ஆப்ஷன் பண்ணலாம். நான் அடுத்து மொபைலில் எப்படி பண்ணுறதுன்னு அப்லோட் பண்ணுறேன். அன்வான்ட் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எப்படி பிளாக் பண்ணலான்றது தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறீங்க. டீட்டெயில்ஸில் வந்து நீங்கள் கீழே ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் கமெண்ட்ஸ் அண்ட் ரேட்டிங்ஸ்ன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து நீங்கள் moderation strict, any one subscribers and members ஒன்லியுமே வந்து கமெண்ட்ஸ் வந்துருக்கு. உங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் மெம்பர்ஸ் மட்டுமே கமெண்ட் பண்ணுற ஆப்ஷன் கூட நீங்கள் செலக்ட் பண்ணிக்கிறலாம். இல்லை போகிற போக்கில் யாராவது கமெண்ட் பண்ணுவாங்களே, அதுக்கு தான் வந்து எனி ஒன்றுன்ற ஆப்ஷன், எல்லாருமே வந்து கமெண்ட் பண்ணுறது. இல்லை என் சேனலில் சப்ஸ்கிரைபர் மெம்பராக இருக்கிறவங்க மட்டும் வந்து பண்ணணுன்னா அவங்க பண்ணிக்கிறலாம். மினிமம் சப்ஸ்கிரிப்ஷன் டைமும் அதுக்கு இருக்குது. ஒன் டேக்கு வந்து இருக்குது.
One week.
One week one day. நம்ம ஒன் டே செலக்ட் பண்ணியிருக்கோம். ஒருவேளை நேற்று சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அவங்க வந்து கமெண்ட் பண்ணலாம், ரெஸ்பான்ஸ் பண்ணுறது மாதிரி. சேனலோடைய ரியல் சப்ஸ்கிரைபர்ஸ், ரெகுலர் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்கு வந்து நீங்கள் ஈஸியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடியும், லேட் பண்ணாமல், டிலே பண்ணாமல். இந்த ரெண்டு செட்டிங்ஸை யூஸ் பண்ணி உங்கள் சேனலை வந்து ஹெல்த்தியாக க்ரோ பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைபர்ஸும் சேனல் வியூவர்ஸையும் சப்ஸ்கிரைபர்ஸை ஏர்ன் பண்ணிக்கோங்க. மறந்துடாமல் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஹைப் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம Thani Tamil Tech YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.